அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Shasha's Kitchen. இன்றைக்கி நம்ம ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட்டுங்க. வெள்ளை சர்க்கரை இல்லாமல் வெல்லம் வச்சு செஞ்சுருக்கோம். ஒரு டக்குன்னு செய்யக்கூடிய ஒரு ஸ்வீட் தான். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட்டுங்க. இந்த ஸ்வீட்டை நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் கூட கொடுக்கலாம். நீங்கள் குழந்தைங்க ஸ்வீட் ஏதாவது கேட்டாங்க அப்படின்னா இந்த ஸ்வீட்டை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வாங்க பார்க்கலாம். அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுருக்கேன். இதில் 1 கப் அளவுக்கு வெல்லத்தை பொடிச்சதுக்கப்புறம் அளந்து எடுத்திருக்கேன். 1 கப் வெல்லத்துக்கு 2 கப் அளவுக்கு நம்ம தண்ணி எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி மெஷரிங் கப் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட மெஷரிங் கப் இல்லைன்னா, கிளாஸ் இல்லைன்னா சின்ன கிண்ணத்தில் நீங்கள் அளவு எடுத்துக்கோங்க. எல்லாமே இதே கிண்ணத்தில் தான் நம்ம அளவெடுக்க போகிறோம். இந்த வெல்லம் கரைஞ்சால் மட்டும் போதும், பாகுபதம் எதுவும் நமக்கு தேவையில்லை. பாருங்கள், வெல்லம் நல்லாவே கரைஞ்சி வந்துருச்சு இல்லையா, போதும். இப்போ நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இதை வடிகட்டி மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். வடிகட்டிட்டு இந்த பாத்திரத்தை நல்லா கழுவிட்டு வந்துடுறேன். வடிகட்டி தனியாக எடுத்து வச்சிட்டேன். இப்போ அதே பாத்திரம் தான் கழுவிட்டு நான் அடுப்பில் வச்சுருக்கேன். இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் எடுத்திருக்கேன். நெய் கொஞ்சம் உருகி வரட்டும். இதுக்கு நெய்யும் ஜாஸ்தி தேவை கிடையாதுங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நெய் நல்லாவே உருகி வந்துருச்சு இல்லையா. இந்த டைமில் நம்ம 1 கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கோம். அதை தான் நம்ம சேர்க்க போகிறோம். 1 கப் அளவுக்கு ராகி மாவு எடுத்திருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. கொஞ்சம் கலர் நல்லாவே சேஞ்ச் ஆகி வரணும். அது வரைக்கும் நல்லா வறுத்துக்கோங்க. நல்லா வறுத்துக்கோங்க. இந்த ஸ்வீட்டில் வேலையே பார்த்தீங்கன்னா இந்த மாவு வறுக்கிறது மட்டும்தான். மாவு வறுத்துட்டோம்னா டக்குன்னு இந்த ஸ்வீட் செஞ்சிடலாம். நீங்கள் கடையில் வாங்கின ராகி மாவு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். பாருங்கள், நல்லா வறுத்துட்டோம். இந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. கலர் நல்லாவே சேஞ்ச் ஆயிடுச்சு. இப்போது 1 கப் அளவுக்கு தேங்காவை நல்லா துருவி வச்சுருக்கேன். அதை நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு சில பேருக்கு பார்த்திங்கன்னா ராகி பிடிக்கவே பிடிக்காது, அதோட வாசமும் பிடிக்காது. அவங்க எல்லாத்துக்கும் இந்த ஸ்வீட் செஞ்சு கொடுங்க. இந்த அளவுக்கு நீங்கள் தேங்காய் சேர்த்து செய்யும்போது அது ராகினே தெரியாது. அந்த அளவுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நிறைய தேங்காய் இருக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் கலந்து விட கலந்து உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். நல்லா கலந்து விட்டே இருக்கேன். ஃபஸ்ட்டு நிறைய இருந்த மாதிரி இருந்துச்சு, இப்போ பாருங்கள் கொஞ்சமாயிருச்சு. இப்போது நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வந்து கரைச்சி வச்சிருந்தோம் இல்லையா வெள்ளை தண்ணி, அதில் சேர்த்துருக்கோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட கலந்து நல்லா திக்காயிரும். உடனே திக்காயிரும் நமக்கு. இப்போ பாருங்கள், உடனே திக்காயிருச்சு நமக்கு. இப்போ அடுப்பு வந்து மீடியமில் தாங்க இருக்குது.
இது கூட வாசனைக்காக ஏலக்காய் தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது கூட நெய்யும் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம நெய் சேர்த்தோம். இப்போது 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருக்கோம். மொத்தமாக 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்தாவே போதும். இதுக்கு சேர்த்து நல்லா கலந்து விடுங்க. அப்படியே பாத்திரத்தில் ஒட்டாமல் வரணும். அதுக்கு நல்லா கலந்து விட்டே இருந்தீங்கன்னா சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெடி ஆயிரும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதில் வேலையே பார்த்திங்கன்னா மாவு வறுக்கிறது மட்டும்தான். இதை வந்து நீங்கள் ஸ்நாக்ஸாகவும் கொடுக்கலாம், காலைல டிஃபனாகவும் கொடுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்படியே பாத்திரத்தில் ஒட்டாமல் அப்படியே சுருண்டு வருது பாருங்கள். அவ்வளோதான், நமக்கு ரெடி ஆயிடுச்சு. நெய் ஜாஸ்தி சேர்க்க விருப்பம் இருந்துச்சுன்னா நெய் ஜாஸ்தி சேர்க்கலாம். இதுவே கரெக்டாக தான் இருக்கும். இதுக்கு மேலே சேர்த்திங்கன்னா ரொம்ப திகட்ட ஆரம்பிச்சிரும். இப்போ அதில் ஒட்டாமல் வருது பாருங்கள். இப்போ உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சா அப்படின்றது பார்க்கலாம். அப்படின்னா நீங்கள் கையில் கொஞ்சமாக தண்ணியை தொட்டுட்டு தொட்டிங்க அப்படின்னா கையில் ஒட்டாமல் இருக்கணும். அப்படி கையில் எடுத்து உருட்டிங்கன்னா உருட்டை வரணும். இந்த மாதிரி தான் இருக்கணும். இங்க பாருங்கள், கையில் ஒட்டவே இல்லை. இப்போது ரெடி ஆயிடுச்சு நமக்கு. அவ்வளோதாங்க, சூப்பரான ஒரு ராகி ஸ்வீட் வந்து ரெடி பண்ணிட்டோம். இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சினா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணாதான் இது நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் ஆகும். இன்னும் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் பார்த்துட்ருக்கீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அது முடிச்சுட்டு இருக்கும். இந்த மாதிரி ரெசிபிஸ்லாம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபேமிலிஸ்க்கும் யாருக்காவது பிடிக்கும்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ண மறக்காதீங்க. நம்ம அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.